அத்தஹியாத்து, அத்தஹியாத்தை தொடர்ந்து சலவாத்து, அது ரெண்டும் எங்களுக்கு தெரியும். அதை தொடர்ந்து வரக்கூடிய இறுதி அத்தஹியாத்துக்கு பின்னால் ஓதக்கூடிய துஆக்கள். தொழுகையில் கூடுதலாக துஆ கேட்கக்கூடிய இடங்கள் ரெண்டு, ஒன்று சுஜூது, இன்னொன்று இறுதி அத்தஹியாத்துக்கு பின்னால். இந்த ரெண்டு இடத்துலையும் நாங்கள் எங்களுக்கு விரும்பின துஆவையும் கேட்கலாம். இந்த ரெண்டு இடத்துலையும் எங்களுக்கு விரும்பின துஆவையும் கேட்கலாம். நிறைய பேர் சுஜூதுல கேட்குற, ஆனால் இறுதி அத்தஹியாத்துக்கு பின்னால் கேட்கறல. ஏன்னா நிறைய பேருக்கு அதில் திருப்தி இல்லை. இறுதி அத்தஹியாத்தில் உட்கார்ந்து கொண்டு யாரெல்லாம் என்னை பார்த்து மன்னிச்சுட்டு எனக்கு ரிஸ்கை தாண்டி கேட்குறதே நிறைய பேருக்கு அந்த சுஜூதுல கேட்குற அந்த திருப்தி அத்தஹியாத்துக்கு பின்னால் என்ன செய்தில்லை, வருதில்லை. எந்த அளவுக்கு ரசூலா சொன்னாங்க என்றால், உங்களுக்கு எதெல்லாம் கேட்கணும்னு நீங்கள் விரும்புறீங்களோ அவ்வளோத்தையும் இறுதி அத்தஹியாத்துக்கு பிறகு கேளுங்கன்னாங்க. அப்படிதான் ஹதீஸ்ல வருது. நீங்கள் விரும்பினத்தை என்ன செய்யுங்க, கேளுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் இறுதி அத்தஹியாத்துக்கு பின்னால் ரசூலுல்லாஹ் நிறைய துஆக்கள் ஓதினதாக நாங்கள் என்ன செய்யலாம், ஹதீஸில் பார்க்கலாம். அதில் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர் வமின் அதாபின் நார் வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வமின் ஃபித்னத்தில் மசீஹித் தஜ்ஜால். இந்த துஆவை இறுதி அத்தஹியாத் ஓதி முடிஞ்சு முதலாவது ரசூலுல்லாஹ் ஓதினதாக என்ன செய்யுது வருது. இப்போ இறுதி அத்தஹியாத்துக்கு பின்னால் ஓதக்கூடிய துஆக்களை நாங்கள் லிஸ்ட் பண்ணினோம்டா அதில் முதலாவது இதை என்ன செஞ்சுக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஓதிக்கிறாங்கன்றது வருது. அப்போ குறைஞ்சது இந்த ஒரு துஆவையாவது நாங்கள் ஓதணும். அத்தஹியாத்தை மட்டும் ஓதிட்டு சலாம் கொடுக்காம இந்த ஒரு துஆவையாவது நாங்கள் என்ன செய்யணும், ஓதிட்டு சலாம் கொடுக்குற நடைமுறையை நாங்கள் வச்சுக்கொள்ளணும். ரைட். இந்த துஆ இன்னும் சில வார்த்தையோடு வருது, அதை இரண்டாவதாக போட்டிருக்கிறாங்க. எப்படி என்றால், கான யதுஉ ஃபி ஸலா, ரசூலுல்லாஹ் தொழுகையில கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கபர், யா அல்லாஹ் கபருடைய வேதனையை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ ஃபித்னத்தில் மமாத், வாழ்வின் ஃபித்னாக்களை விட்டும் மரணத்தின் போது ஏற்படுகின்ற சோதனைகளை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். அப்போ இதில் பாருங்க, உலக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனைகள் ஃபித்னாக்களும் வருது, ஒரு மனிதனுடைய சக்கராத்தில் ஏற்படக்கூடிய ஃபித்னாக்களும் வருது, கபருடைய வேதனையும் வருது, நரகத்தினுடைய வேதனையும் என்ன செய்யுது வருது. எல்லா பகுதிகளும் உள்ளடக்கக்கூடிய அமைப்பில் இந்த துவா என்ன செய்யுது அமைந்திருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். இதில் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம், யா அல்லாஹ் பாவங்களை விட்டும், பாவம் செய்வதை விட்டும், கடனை விட்டும் உன்னிடத்தில் நான் என்ன செய்கிறேன், பாதுகாப்பு தேடுகிறேன். ஒரு ஆள் கேள்வி கேட்கிறாரு ரசூல்லாட்ட, மா அக்ஸர மா மஸ் மா தஸ்தஈது மினல் மஅஸம், அல்லாஹ்வுடைய தூதரே ஏன் நீங்கள் கடனை விட்டும் அதிகமாக பாதுகாப்பு தேடுறீங்க?
பாருங்க, ரசூல் என்ன சொல்றாங்கன்னா, இன்னர் ரஜுல இதா கரிம, ஒரு மனிதர் கடன் வாங்குவார், என்ன நடக்கும்? ஹதச, கடன் வாங்கினா பேச வேண்டிய ஒரு நிலைமை வரும், பேசுவார். ஃபகதவ, பொய் பேசுவார். வவஅத, வாக்களிப்பார். ஃபஅஹ்லஃப, மாறு செய்வார். இது தேவையான்ற மாதிரி என்ன செய்யுது இருக்குது. அதனால தான் நான் அதிகமாக என்ன செய்யேன், கடன் வாங்கினா வாயை திறந்து பேச வேண்டிய நிலைமை வரும். ஒருக்கா கேட்டால் சமாளிச்சுடலாம், ரெண்டாம் முறை கேட்டால் சமாளிச்சுடலாம், மூணாவது முறை பொய்யை சொல்லி தான் என்ன செய்ய வேண்டி வரும், அனுப்ப வேண்டி வரும். நாளைக்கு தாரேன் நாளைக்கு தாரேன் என்று வாக்களித்து மாறு செய்ய வேண்டிய நிலைமை தான் என்ன செய்யும் வரும். இதுதான் கடன்னாங்க. எனவே தான் கடன்ற பிரச்சனையே வானம் என்று நான் கடனை விட்டும் என்ன செய்கிறேன், பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அந்த செய்தியை நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம்.